அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 4/6/2024 வைகாசி மாதத்தின் 22ஆம் நாள் செவ்வாய்க்கிழமையில் தேய்பிறை பிரதோஷம். இந்த பிரதோஷ நாள்ல பிரதோஷ நேரத்துல மாலை 4:30 இருந்து 6 மணிக்குள்ள நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான சிவ வழிபாட்டை மனதார உங்க இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் சிவனையும் நினைச்சிட்டு செய்யுங்க. உங்கள் பிரச்சனையெல்லாம் நிச்சயமாக தீரும். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக கருதப்படு. அந்த நாள்ல பிரதோஷமும் அமைஞ்சிருக்கு. இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய ஒரு எளிமையான விஷயத்தை இந்த பதிவுல பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். கூட்டு பிரார்த்தனைக்கு தேவைப்பட்டாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வைங்க. உங்களுக்காக நிச்சயமாக கூட்டு பிரார்த்தனை செய்யப்படும். பிரதோஷ நாள்ல பிரதோஷ நேரத்துல இந்த விஷயத்த நீங்க வெற்றிலையில் தடவணும். முதல்ல ஒரு வெற்றிலை எடுத்து வச்சுக்கோங்க. சுத்தமான தண்ணீர்ல கழுவி ஒரு தட்டுல எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சிறிய கிண்ணத்துல கொஞ்சம் விபூதியில பன்னீர் ஊத்திக்கோங்க. உங்க மோதிர விரலால தொட்டுட்டு அந்த பன்னீர் கலந்த விபூதியை மோதிர விரலால முதல்ல தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு ஓம் ஆம் வம் அவ்வும் சவ்வும் சிவ சிவ அப்படின்னு சொல்லிட்டு மோதிர விரல்ல பன்னீர் கலந்த விபூதியை தொட்டிருக்கீங்க இல்லையா, அதை அந்த வெத்திலையில தடவுங்க. அடுத்தது மறுபடியும் தொட்டுட்டு இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஆம் வம் அவ்வும் சவ்வும் சிவ சிவ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வெத்தலையில தடவுங்க. இப்படி 11 முறை சொல்லி வெத்தலையில தடவிட்டு அந்த வெத்தலையை சுருட்டி மஞ்சள் நூலால கட்டி உங்க வீட்டுல சிவபெருமானுடைய திருவுருவ படமோ சிலையோ பானலிங்கமோ இல்ல நீங்க லிங்க வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறீங்க, நர்மதாஸ்வரர் லிங்கம், இத மாதிரி ஏதாவது லிங்கம் வச்சு வழிபாடு செய்றீங்க அப்படின்னா லிங்கத்துக்கு முன்னாடி கொண்டுட்டு போய் நீங்க இந்த வெத்தலைய வச்சிருங்க. இந்த மந்திரத்தை சொல்லும் போது சிவனை நீங்க மனதார நினைச்சு நீங்க இந்த மந்திரத்தை சொல்லி இந்த பன்னீரோட விபூதியை கலந்த கலவையை வெற்றிலையில பூசும் போது கண்டிப்பா உங்களுக்கு மெய் சிலிர்க்கும் ஒரு அற்புதம் நிச்சயமாக நடக்குங்க. பிரதோஷ நேரத்துல தவறாம இதை செய்யுங்க. நான் பிரதோஷ நேரத்துக்கு கோயிலுக்கு போவேங்க அப்படிங்கிறவங்க ஒரு 5 நிமிஷம் இதை வீட்டுல செய்துட்டு போங்க. இல்ல பிரதோஷ நேரத்துல நீங்க சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த உடனே செய்யுங்க.
இந்த எளிமையான விஷயத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. அந்த வெற்றிலை நல்லா காய்ந்த பிறகு அதை எடுத்து பொடி பண்ணி அதை ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சுக்கோங்க. எங்கேயாவது வெளியில போகும்போது அந்த பொடியை நெத்தியில பூசிட்டு போங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நிச்சயமா நடக்கும். உங்க வாழ்க்கையில தடை அப்படிங்கிறது இருக்காது, காரிய வெற்றி உண்டாகும். மிக எளிமையான இந்த விஷயத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.